நிகழவுள்ள யுத்தமானது தமது சபதத்தின் விளைவாய் விளங்கும்.
தவறு வாசுதேவரே. நடக்கவிருக்கும் யுத்தம் அஸ்தினாபுரத்தினுடைய அகங்காரத்தின் விளைவு வாசுதேவரே. அஸ்தினாபுரம் அன்று தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தி எனது சகோதரியின் ஒளிமயமான எதிர்காலத்தினை திரையிட்டு மறைத்தது. அன்று நான் ஒரு முக்கிய முடிவினை மேற்கொண்டேன். அஸ்தினாபுரத்தினை சேர்ந்தோர் என் சகோதரியின் பெரும் தியாகத்திற்கான பலனை நல்க வேண்டும், இல்லையெனில் தக்க பலனை அனுபவிக்க வேண்டும்.
<laughs> தியாகத்திற்கு பலனை நல்குவது அல்லது அனுபவிப்பதா? தியாகத்திற்கு மதிப்பளிக்காது பலனை எதிர்பார்த்தால் வேதனை ஒன்றையே பிராப்தமாய் பெற நேரிடும். ஆச்சரியம் யாதெனில், இந்த தியாகத்தை செய்தது தம்முடைய சகோதரி. ஆனால் அதன் பலனை எதிர்பார்த்ததோ தாமாவீர்கள். உண்மையைச் சொன்னால் தம்முடைய சகோதரியின் வாழ்வுதனில் இருள் சூழ்ந்ததால் தாம் பழி உணர்வினை முன்னிறுத்தி அதை நிறைவேற்ற முயற்சி செய்தீர்கள். தம்முடைய கர்மங்களை தியாகம் எனக் கூறி சதித்திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றியும் வந்தீர்கள்.
சதி சதியா? சதி செய்தது நானா, இல்லை தாங்களா? வாசுதேவரே, சிந்தித்துப் பாருங்கள். இந்த யுத்தத்தை தர்ம யுத்தம் என்று கூறி தாங்கள் அனைத்து அரச குலங்களுக்கும் சதி செய்கின்றீர். இந்த அகண்ட அகிலம் தனில் என்னை விட சதி ஆலோசனை புரிபவன் ஒருவன் உண்டெனில் அது தாங்கள்தான் வாசுதேவரே. நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். தங்களுடைய இந்த தர்ம யுத்தத்தில் தாங்கள் சதி செயலை பிரயோகித்து அதர்மத்தை அவசியம் புரிவீர்.
இங்கு நிகழவிருப்பது தர்ம யுத்தம்தான் மாமா அவர்களே. அதில் வீழ்ச்சியை உருவாக்குவதற்காக சூழ்ச்சிகள் நிகழ்த்தப்படும். தர்மத்தினை நிலைநாட்டுவதற்காக அதர்மங்கள் இழைக்கப்படும். சத்தியத்தை ரட்சிக்கும் எண்ணத்தோடு அசத்தியங்கள் உரைக்கப்படும். வாழ்வதற்காக மரணம் பரிசளிக்கப்படும். தலைவிரித்தாடும் அதர்மங்கள் அழிக்கப்பட்டு தர்மமானது ஸ்தாபிக்கப்படும்.
நம்பிக்கையான வார்த்தைகள். பாண்டவர் வெற்றியை ஈட்டுவார்கள் என்ற பெரும் நம்பிக்கை தங்களுக்கு உள்ளதல்லவா?
இல்லை, நான் நம்பிக்கை கொண்டிருப்பது தம் மீதுதான், தாம் நிகழ்த்தும் சூழ்ச்சிகளின் மீது. அன்று தம்மிடத்தில் உருவாகியுள்ள சூழலில் இருந்து இனி என்றும் தம்மால் மீள முடியாத நிலை ஒன்று உருவாகியுள்ளது என்று எடுத்துரைத்தேன். இனி தம்மால் தீட்டப்படுகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சியுமே இறுதியில் பாண்டவர்களுக்கே லாபத்தினை அளிக்கும். அதன் பொருள் புரிகிறதா? தம்முடைய சூழ்ச்சியே தமக்கு வீழ்ச்சியை தரும் என்கிறேன். நாளைய தினம் முதல் தம்முடைய சூழ்ச்சிகளுக்கும் அனைத்து கபடங்களுக்கும் ஒவ்வொரு அதர்மச் செயலுக்கும் பதில் கிடைக்கும். இதனை தாம் தம் நினைவில் நிறுத்துங்கள்.
முக்கிய விஷயம் ஒன்றினை தாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் வாசுதேவரே. நடக்கவிருக்கும் யுத்தத்தில் அஸ்திரத்தை ஏந்த மாட்டேன் என்று உரைத்திருக்கின்றீர்கள்.
நிகழவுள்ள இந்த யுத்தத்தில் அஸ்திரம் ஏந்த மாட்டேன் என்று நான் உரைத்தது உண்மைதான். ஆயினும் என்னுடைய சக்தியானது ஆயுதம் என்றாகாது. இந்த ரணபூமியில் நான் தர்மம் எனும் சக்தியை ஏந்தி நிற்பேன். அதுவே என்னுடைய அஸ்திரமாகும். அதுவே என்னுடைய கவசமாகும். நான் ஏந்திய தர்மம் தம்முடைய அன்பு பாண்டவர்களுக்கும் கவசமாகும். கண்ணாரக் காணுங்கள் யுத்த பூமியை. பகலவன் உதித்தவுடன் யுத்தம் துவங்கும். கதிரவன் அஸ்தமிக்கும் வேளையில் இந்நிலம் முழுவதும் சடல குவியலே காட்சியளிக்கும். குருதிப் புனலில் சடலங்கள் உருள்வதைக் காண இயலும். இரத்தம் ஆறாய் பெருகி ஓடுவதால் காலம் உள்ளவரை இந்நிலத்தின் மண்ணானது சிகப்பாய்த் தோன்றும். நான் தமக்கு ஓர் வாக்களிக்கிறேன். இக்கொடும் யுத்தத்தில் மரணத்தை சந்திக்கும் அனைவருமே தமது சுவாசம் பிரியும் வேளையில் தர்மத்தின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஆரம்பமாகும் இந்த யுத்தம் காலம் உள்ள வரையினில் மகாபாரத தர்ம யுத்தம் என்றே அறியப்படும்.